Wasn't the child sleeping while you were cooking? நீங்கள் சமைத்து கொண்டிருந்த பொழுது குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கவில்லையா? Yes, it wasn't sleeping. ஆம், அது தூங்கிக் கொண்டிருக்கவில்லை. No, it was sleeping. இல்லை, அது தூங்கிக் கொண்டிருந்தது. Wasn't Sunil preparing for his exams when you came here? நீங்கள் இங்கு வந்த பொழுது சுனில் தனது தேர்வுகளுக்காக தயாரித்து கொண்டிருக்கவில்லையா? Yes, he wasn't preparing for his exams. ஆம், அவன் தனது தேர்வுகளுக்காக தயாரித்து கொண்டிருக்கவில்லை. No, he was preparing for his exams. இல்லை, அவன் தனது தேர்வுகளுக்காக தயாரித்து கொண்டிருந்தான். Wasn't she washing the clothes when it was raining? மழை பெய்து கொண்டிருந்த பொழுது அவள் துணிகளை துவைத்து கொண்டிருக்கவில்லையா? Yes, she wasn't washing the clothes. ஆம், அவள் துணிகளை துவைத்து கொண்டிருக்கவில்லை. No, she was washing. இல்லை, அவள் துவைத்து கொண்டிருந்தாள். Weren't you travelling yesterday fully? நேற்று முழுவதும் நீ பயணம் செய்து கொண்டிருக்கவில்லையா? Yes, I wasn't travelling yesterday fully. ஆம், நான் நேற்று முழுவதும் பயணம் செய்து கொண்டிருக்கவில்லை. No, I was travelling. இல்லை, நான் பயணம் செய்து கொண்டிருந்தேன். Weren't they decorating the stage when the program was going on? அந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கவில்லையா? Yes, they weren't decorating the stage when the program was going on. ஆம், அந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கவில்லை. No, they were decorating the stage when the program was going on. இல்லை, அந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது அவர்கள் மேடையை அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். Wasn't your father taking a shower when your mother was preparing tea? உனது அம்மா தேநீர் தயாரித்து கொண்டிருந்த பொழுது உனது அப்பா குளித்து கொண்டிருக்கவில்லையா? Yes, he wasn't taking a shower when my mother was preparing tea. ஆம், எனது அம்மா தேநீர் தயாரித்து கொண்டிருந்த பொழுது எனது அப்பா குளித்து கொண்டிருக்கவில்லை. No, he was taking a shower when she was preparing tea. இல்லை, எனது அம்மா தேநீர் தயாரித்து கொண்டிருந்த பொழுது எனது அப்பா குளித்து கொண்டிருந்தார். இது போல் நெகட்டிவ் கொஸ்டின் கேட்கும்போது ஆம் அப்படின்னு பதில் சொல்லும்போது நெகட்டிவ் ஆன்சரும், இல்லை என்று பதில் சொல்லும்போது அஃபர்மேட்டிவ் ஆன்சரும் சொல்லணும்.